பண்டைய காலத்திலிருந்து வாஸ்து அப்படிங்கிறது நம்ம தமிழ்லையும் சரி இந்திய மண்ணிலையும் சரி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இல்லையா? ஸோ அந்த காலத்துல பண்டைய காலத்துல அரசர்கள் ஃபாலோ பண்ண வாஸ்துக்கும் இன்னைக்கு நம்ம நவீன முறையில ஃபாலோ பண்ற வாஸ்துக்கும் எதனா டிஃபரன்சஸ் இருக்கா, இல்ல ஒற்றுமை இருக்கா? உங்களுடைய கருத்து என்ன?
நிறைய வித்தியாசம் இருக்கு மேடம். அதாவது அரசர் காலத்தில் பண்ணின வாஸ்து பார்த்தீங்கன்னா வேதிக் வாஸ்துன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வேதிக் வாஸ்துன்னு சொல்கிறீங்களா, வாஸ்துவில் வந்து வெறும் பஞ்சபூதங்களை மட்டுமே வச்சு பார்க்குறது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, இதை பார்க்குறீங்களா. இதில் வந்து அக்னி, நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல கிச்சன் இருக்கிறது, வாயு மூலையில் வந்து பாத்ரூம் டாய்லெட் வைக்கிறது, ஈசானிய பாகத்தில் வந்து பூஜை அறை வைக்கிறது, தென்மேற்கு பகுதி வந்து அந்த பகுதியில் நம்ம வந்து நிருதி பாகத்தில் பெட்ரூம் வைக்கிறது. இது காமனாக பண்ணுற இது வந்து பஞ்சபூத தத்துவங்களை நம்ம கையாளுறோம். ஆனால் வாஸ்து வேதிக் வாஸ்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சபூத கோட்பாடு ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அந்த வரையறைக்குள்ளே வரும்பொழுது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு அளவுகளுக்குள் இருந்தால் தான் அது அவங்களுக்கு யோகமாக மாறும்.
ஓகே.
ஸோ முன்னாடி மன்னர்கள் காலத்தில் என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள் நட்சத்திரம் பார்த்து அதுக்கு ஒரு அளவு வரையறை பண்ணி அந்த அளவுக்குள்ளே இந்த பஞ்சபூதங்களை அடைப்பாங்க. சரி, வெறுமனே வந்து பார்த்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி இது இந்த அமைப்பு சொன்னீங்கன்னா எல்லா வீடும் ஒரு குவார்ட்டர்ஸ் கட்டினா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வீடு பெருசாக இருக்கணும், சின்னதாக இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், குறைவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி தான் கட்டிட்டு போவாங்க. ஆனால் மன்னர்கள் காலத்தில், அரசர்கள் காலத்தில் அவங்க வீடு எவ்வளோ டிசைன்ஸு, எவ்வளோ அழகழகாக டிசைன் டிசைன் வச்சு கட்டினாங்க. அதில் மேடு பள்ளம் இருந்தது, எல்லாமே கட்டினாங்க. இப்போ வந்து வடமேற்கு கீழே இருக்கணும், வடகிழக்கு கீழே இருக்கணும், தென்மேற்கு உயர்ந்து இருக்கணும்ட்டாங்க. அப்படி பார்த்தா எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். எந்த அரண்மனையும் அப்படி கிடையாது. அதுக்கு பின்னாடி வேற ஒரு சயின்ஸ் இருக்குது. அந்த சயின்ஸ் தான் ஆயாதி கணிதம்னு சொல்லுவாங்க. ஆயாதி கணிதம் தான் முன்னோர்கள் மயமதம்ங்கிற நூலில் எழுதி வச்ச ஒரு அற்புதமான கணக்கு. இந்த கணக்குப்படி வீடு கட்டி முடித்தாதான் இந்த அந்த வீடு நீண்ட காலத்துக்கு இருக்கும். இப்போ அரண்மனைகள் வந்து இன்றைக்கி கோட்டைகள் சிதிலமடைஞ்சிருந்தால் கூட இருக்கிற கோட்டைகள் இருக்குது. ஏன் இவ்வளோ காலம் வச்சு எரிக்க முடியல அதை? மன்னர்கள் கட்டின கோயில்கள் ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்கள் இன்னும் இருக்குது, கை வைக்கவே முடியாது. இந்த அமைப்பு சாதாரண வாஸ்து பார்க்குறதுக்கும் வேதிக் வாஸ்துக்குள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் மன்னர்கள் காலத்தில் பார்த்தா நீண்ட காலம் ஆரோக்கியமாக நம்ம மக்கள் வாழணும், நம்ம சந்ததிகள் நல்லபடியாக அதை பயன்படுத்தணும்னா ஆயாதி கணிதம் பார்த்து பண்ணுற வேதிக் வாஸ்து தான் சரியான முறையாக இருக்கும்.